கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் 9:12.
வெள்ளாட்டுக்கடா, இளம் காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பழைய ஏற்பாடு காலத்துல பிரதான ஆசாரியர்னு ஒருத்தர் உண்டு. அவர் யாரு அப்படின்னா, தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே மத்தியஸ்தம் பண்ற ஒருவர். ஏன் சொன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆதாம் ஆவியில் என்ன செஞ்சிருக்கிறார்? மரித்து போயிட்டார். அவர் மூலமாக வந்த எல்லா மக்களும் எப்படிதான் இருக்கிறாங்க? ஆவியில் மரித்த நிலைமை. பாவம் இருக்கிற இடத்துல தேவனால் என்ன செய்ய முடியாது? வாசம் பண்ண முடியாது. ஏன்னா நம்முடைய தேவன் பரிசுத்தமான தேவன். தேவன் எப்படி மக்களை ஆசிர்வதித்தார் அப்படின்னா, விலங்குகளோட ரத்தம் பாவ நிவாரண பலியாக அங்கு செலுத்தப்பட்டது. மனுஷனுடைய பாவத்துக்காக அங்க விலங்கு என்ன செய்யப்படணும்? பலியிடப்படணும். அந்த விலங்கு பலியிடப்பட்டு அதை பலி செலுத்தினவரோட தலைமையிலையும் தெளித்து கொண்டு, அந்த பிரதான ஆசாரியர் தன் மேலையும் தெளித்து கொண்டு, ஆலயத்துல மகா பரிசுத்த ஸ்தலம்னு ஒரு பகுதி உண்டு. அந்த பகுதிக்கு யாருமே போக முடியாது. முதல் பகுதியில மட்டும்தான் மக்கள் இருக்க முடியும். அந்த மூணாவது உள் பகுதியில தான் மகா பரிசுத்த ஸ்தலம். அதுல உடன்படிக்கை பெட்டி இருக்கும். அந்த பெட்டிக்குள்ள தேவனுடைய பிரசன்ன மகிமை இருக்கும். இந்த பிரதான ஆசாரியர் என்ன செய்வாருன்னா, அந்த விலங்கை பலியிட்டு அந்த இரத்தத்தை பலி செலுத்த வந்தவரோட தலையில தெளிச்சு தன் மீதும் தெளித்து கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய் அந்த உடன்படிக்கை பெட்டி மேலையும் அவர் என்ன செய்வாரு? தெளிப்பார். அந்த இரத்தம் அந்த மனிதரோட பாவங்களை மூடும். தேவனிடமிருந்து அவர் அந்த ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சுக்கிடுவாரு? பெற்றுக்கொள்ளுவார். இப்படிதான் தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சாரு? கொடுத்தார். ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்க, எபிரேயர் 9:12. இயேசு கிறிஸ்து வெள்ளாட்டுக்கடா இளங்காளை ரத்தத்தினால நமக்கு மீட்பை அவர் கொடுக்கல. தம்முடைய சொந்த ரத்தத்தினால ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்துல போய் அதை தெளிச்சு என்ன செஞ்சிட்டாரா? நித்திய மீட்பை நமக்கு கொடுத்துட்டாராம். இந்த வசனத்தோட விளக்கம் தான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம், எபிரேயர் 6:20.
நமக்கு முன்னோடியானவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார்.
அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள யாராலையும் போக முடியாது. பிரதான ஆசாரியரே அவர் நினைச்ச நேரம்லாம் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அவர் தன் மேல அந்த ரத்தத்தை தெளிச்சுக்கிட்டு தான் போகணும். அவரோட இடுப்புல ஒரு பெரிய கயிறு கட்டி இருப்பார். அவர் வர ரொம்ப நேரம் ஆச்சுன்னா வெளியில இருந்து அந்த கயிறை வச்சுதான் என்ன செய்வாங்க, மக்கள் இழுத்து பார்ப்பாங்க. ஏன்னா பரிசுத்தமான தேவன் முன்னாடி பாவமான மனுஷனால என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இங்க இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாரா, மகா பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் அவர் சென்றிருக்கிறார். அவர் மட்டும் செல்லல, அவர் பின்னாடி நம்மளையும் அது உள்ள என்ன செஞ்சிட்டாரு, கூட்டி சென்றிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தேவ பிரசன்னத்துக்குள்ள நிற்கக்கூடிய தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள தேவனோட பிரசன்னம் இருந்ததே, மகிமை இருந்ததே, அது இப்ப எங்க இருக்கு தெரியுமா? நமக்குள்ள இருக்கு. எப்போ சிலுவையில் அவர் முடிந்தது என்று சொன்னாரோ, அந்த திரை மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னாடி உள்ள திரை மேலிருந்து ரெண்டா என்ன செஞ்சிட்டு கிழிந்து அந்த மகிமை மனிதர்களுக்குள் வாசம் பண்ண தயாராகிவிட்டது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் பிரதான ஆசாரியராக உள்ள போய் அந்த ரத்தத்தை தெளிச்சு நம்மையும் அந்த பிரசன்னத்துக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு, கொண்டு போயிட்டார். தேவனுடைய பிரசன்னத்துல நோய் எப்படி இருக்க முடியும்? கட்டுகள் எப்படி இருக்க முடியும்? உங்க பிரச்சனை எப்படி இருக்க முடியும்? அந்த தேவ பிரசன்னமே இப்ப எங்க தான் இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்குது. அது ஏன் உங்க சரீரத்துல வெளிப்படல? உங்களோட மாம்ச சிந்தை அதை தடுத்து கொண்டிருக்கிறது. ஆவியின் சிந்தைய நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வரும்போது உள்ள உள்ள அந்த பிரச்சனை வெளியில என்ன செஞ்சிரும், வந்துரும். நீங்க புதிய உடன்படிக்கையில நீங்க எதையும் தாங்கன்னு கேட்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை என்ன செய்யல, வைக்கல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. சத்தியத்தை அறிந்து கொள்ற இடத்துல அவர் வைத்திருக்கிறார். என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார், இதை அறிந்து கொள்ளும் போது உங்க சிந்தனையில அந்த ஆவியின் சிந்தைக்கு நீங்க போகும்போதே அந்த பிரசன்னம் வெளிப்பட்டுரும். அந்த விடுதலை என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், வெளிப்பட்டுரும். உங்க நோய்கள் மாறுறதை உங்களால பார்க்க முடியும். டாக்டர் ரிப்போர்ட் உங்களுக்கு முடியலன்னு சொல்லியிருக்கலாம். உங்க உறுப்புகள் செத்து போயிருக்கலாம். தேவனாலே கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. உறுப்புகளை உருவாக்கியவருக்கு அதை சரி செய்ய தெரியாதா? உலக மனிதர்கள் கைவிடலாம், அவர் அறிந்திருக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலைகள்ல இருக்கிறோங்கிறத அவர் என்ன செஞ்சிருக்கிறார், அறிந்திருக்கிறார். உங்க இருதயம் நொறுங்குண்டு போயிருந்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய அன்பு அவரிடத்துல இருக்கு. எப்பேற்பட்ட கட்டுகள் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அந்த ஆவியை நீங்க வெளிக்கொண்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தாங்கன்னு கேட்கிற இடத்துல அவர் என்ன செய்யல, வைக்கல. அதுதான் நம்மளுடைய போர்க்களத்துல போராயுதம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன போராயுதம் கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த வல்லமையை வெளிப்படுத்த விடாதபடி என் சிந்தனைகள்ல தடுக்கிற எண்ணங்களை நிர்மூலமாக்குகிற ஆயுதம். உங்க மாம்ச சிந்தைய கிறிஸ்துவுக்கு சிறைப்படுத்துகிற ஆயுதம்.
வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். உங்க மாம்ச சிந்தனைகளை நீங்க அவருடைய வார்த்தைக்கு கீழே கொண்டு போனா போதும். அந்த மாம்ச சிந்தை வெறும் சிந்தை நினைக்காதீங்க. அதுக்கு பின்னாடி சாத்தானுடைய ஆற்றல் இருக்கிறது. பயங்கிறத உங்களுக்கு கொடுத்து உங்களோட வாழ்க்கையில ஒரு கட்டுகளை கொடுக்க நினைக்கிறான். பயத்துக்கு உள்ள அவனுடைய ஆற்றல் இருக்கு, மன்னியாமைக்குள்ள அவனுடைய ஆற்றல் இருக்கு, பாவ எண்ணங்களுக்குள்ள அவனுடைய ஆற்றல் இருக்கு. எதெல்லாம் மாம்ச சிந்தையோ அதற்குள்ள எல்லாம் அவனுடைய ஆற்றல் இருக்கிறது. ஆவியின் சிந்தைக்குள் தேவ ஆற்றல் இருக்கு. எந்த ஆற்றலுக்கு நீங்க இங்க இடம் கொடுக்க போறீங்க? யாரோட கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. இந்த மாம்ச சிந்தையில உள்ள சாத்தானுடைய ஆற்றலை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை நமக்கு கிடையாது. நம்மளால அந்த பயத்தை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. கோபத்தை மேற்கொள்ள முடியாது, பாவ எண்ணங்களை மேற்கொள்ள முடியாது, சாப பயத்தை மேற்கொள்ள முடியாது, சோர்வை மேற்கொள்ள முடியாது, கட்டுகளை மேற்கொள்ள முடியாது. ஆனா சிலுவையில் அதை ஜெயித்தவருடைய ஆற்றலினால் அதை என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். நான் இயேசு கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறேன். எனக்காக ஒரு விலை கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்காக அவர் அங்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் தங்கி இருக்கிற ஆலயமா நான் இருக்கிறேன். இந்த நோய் எப்படி என்னை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஆவியின் சிந்தையை இங்க கொண்டு வரும்போது அந்த நோயை குறிச்ச பயம் அப்படிங்கிற அந்த எண்ணம் கிறிஸ்துவுக்கு கீழே சிறைப்படுத்தப்படும். இதை மட்டும் நீங்க செஞ்சா போதும், உங்க சரீரத்துக்குள்ள நோயை சரியாக்குற வல்லமை யாரோட வல்லமை? அது தேவ வல்லமை. யுத்தம் கர்த்தருடையது. நீங்க உங்க எண்ணங்கள்ல மட்டும்தான் நீங்க தேவனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஆவியின் சிந்தையை நீங்க வைக்கணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நீங்க ஆவியின் சிந்தைக்கு இடம் கொடுக்குறீங்க? எவ்வளவு நேரம் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்குறீங்க? பெரும்பாலான நேரம் எதுக்கு தான் இடம் கொடுக்குறோம்? அப்ப ஆவியின் பலனை நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்க உங்க வீட்டு தோட்டத்துல தக்காளியை விதைச்சிட்டு கத்திரிக்காவை எதிர்பார்ப்பீங்களா? அப்படி எதிர்பார்த்தா என்ன சொல்லுவோம் நம்ம? என்ன விதைக்கிறியோ அதுதான் என்ன செய்யும், கிடைக்கும். அப்போ நான் மாம்ச சிந்தையை இங்க விதைச்சிட்டு நான் எப்படி ஆவியின் பலனை எதிர்பார்க்க முடியும்? ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். தேவன் கொடுக்கல கொடுக்கலன்னு அவரை என்ன செஞ்சிடுறோம்? குறை சொல்றோம், அவர் மேல பழியும் போடுறோம், அவருக்கு இதுதான் சித்தம் போல நினைக்கிறோம். இல்லை இல்லை, உங்க வாழ்க்கையில அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய சித்தம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய சித்தம். நீங்களும் அந்த வாழ்வை பெற்றுக்கொண்டு உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நீங்க இந்த வல்லமையை வெளிப்படுத்துறது தான் அவருடைய சித்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம்.
உங்க பிரச்சனை அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவருடைய வார்த்தைக்கு எதிரான எண்ணங்கள் நோயை குறிச்சதா இருக்கலாம், உங்க சூழ்நிலைகளை குறிச்சதா இருக்கலாம், உங்க பிரச்சனைகளை குறிச்சதா இருக்கலாம், உங்க உறவுகளை குறிச்சதா இருக்கலாம். அவருடைய வார்த்தைக்கு எதிராக நீங்க இங்க என்ன வச்சிருக்கிறீங்களோ அந்த எண்ணங்களை அங்க கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த சொல்றாரு. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துறதுன்னா என்ன? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுத்துறது, சத்தியத்துக்கு கீழ்ப்படுத்துறது. அவர் வேற, ஒரு வார்த்தை வேற கிடையாது. உங்களுக்கு அந்த மாம்ச எண்ணங்கள் வரும்போது, அவருடைய வார்த்தைக்கு எதிரான எண்ணங்கள் வரும்போது அவருடைய வார்த்தைகளை நீங்க உங்க சிந்தனைக்கு கொண்டு போறது, அவரை அறிந்து கொள்றது. அவரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள இயல்பாகவே இயல்பாகவே அந்த ஜீவன் உங்ககிட்ட வெளிப்படுறதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். ஒரே ஒரு சாட்சி மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுடைய மகனும் மருமகளும் பிரிஞ்சிருந்தாங்க. பிரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க மருமக என்ன செஞ்சாங்கன்னா, வீட்டுக்கு வந்து அவங்க மாமியாரை அடிச்சுட்டு போயிட்டாங்க. போலீஸில் என்ன செஞ்சுட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மகனுக்கு பயங்கர கோபம், இனிமே நான் சேர்ந்து இருக்கவே மாட்டேன். மருமக கிட்ட எங்களால் பேச முடியலை. மகன்கிட்ட பேசும்போது சேர்ற மனப்பான்மை அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அப்போ இந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, இந்த சத்தியத்தை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்டுட்டு நீங்கள் அதை விசுவாசத்தில் பாருங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் குழப்பம் வருது, பிரிவினை வருதுன்னா அது தேவனிடத்துல இருந்து என்ன செய்யலை, வரல. தேவன் சமாதானத்துக்கு காரணரே தவிர அவர் கலகத்துக்கு காரணர் கிடையாது. நீங்க இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொண்டு நீங்க விசுவாசத்துல பாருங்க. நீங்க பார்க்க பார்க்க உங்க மகனும் மருமகளும் சேர்றதை நீங்க என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அவங்க சத்தியத்தை அறிய ஆரம்பிச்சாங்க. அவங்க மருமக அவங்கள அடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அந்த வருத்தம் இருந்தது, அந்த அவமானம் இருந்தது. தேவ அன்பை நாங்கள் சொல்லி கொடுத்தோம். எப்பேற்பட்ட அவமானமாக இருந்தாலும் அந்த தேவ அன்பு என்ன செஞ்சிரும், மாற்றிவிடும். அந்த தேவ அன்பு அந்த செயலை பார்க்காது, அது அவங்க அந்த அறியாத அந்த இயல்பு அது என்ன செய்யும், பார்க்கும். இதை சொல்லி கொடுத்து அவங்க அங்கே மன்னிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னிக்க ஆரம்பிச்சு அந்த விசுவாசத்தை எல்லாம் அவங்க சொல்றாங்க, விசுவாச அறிக்கையை சொல்றாங்க. சூழ்நிலைகள்ல எந்த மாற்றமும் இல்லை, சூழ்நிலைகள் ரொம்ப மோசமா போகுது. அவங்க சத்தியத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் இதை கேட்குறேன், இதை சொல்றேன், ஆனா ஏன் என் சூழ்நிலை மாறலை? அந்த சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தேகம். அப்புறமா ஒரு நாள் அவங்க கிட்ட நான் பேசும்போது, நீங்க இந்த சத்தியத்தை கேட்குறீங்க, நீங்க மன்னிக்கிறீங்க, நீங்க வார்த்தைகளை பேசுறீங்க, உங்க சிந்தனைகள்ல நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். என் சூழ்நிலை இப்படி தானே இருக்கு, எப்போ மாறும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை, நம்ம சிந்தனையில என்ன வைக்கணும், நம்ம ஜெபிக்கும் போது என்ன கேட்குறோமோ அதை பெற்று கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். அதற்கப்புறம் அது உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும்.
உங்க மகனும் உங்க மருமகளும் ஒன்று சேரணும்னு நீங்க ஜெபிக்கிறீங்க. முதல்ல அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு உங்க சிந்தனையில என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் நன்றி தான் சொல்லுவேன். அதை மட்டும் சொல்லுங்க. உங்க சிந்தனைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்க. அவருடைய வார்த்தைகளை நீங்க கொண்டு போங்க. அதாவது சூழ்நிலைகள் அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் கொஞ்சம் சின்ன சாட்சியா இதை சொல்றேன். ரொம்ப கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. வாய்ப்பே கிடையாது. அவங்க இந்த சத்தியத்தின் மூலம் அவங்களுடைய அந்த சந்தேகம், அந்த வருத்தம், கவலை, மன்னியாமை, இந்த எண்ணங்கள் எல்லாம் அவங்க கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த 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 அவங்க மகனும் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் அல்லாஹ். பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.